ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் எடுத்துக்காட்டு 5.2. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 9 விவரங்களின் சராசரி 24 எனில் அவ்விவரங்களின் கூட்டுத்தொகையை காண்க. பாருங்க, சராசரி 24ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. விவரங்களின் எண்ணிக்கை 9. இது விவரங்களின்னு சொன்னாலே இது 9 வந்து விவரங்களின் எண்ணிக்கை. விவரங்களின் கூடுதல் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபார்முலா எழுதிட்டு நான் இந்த நம்பர் சப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கலாம். அப்ப பாருங்க, ஃபஸ்ட்டு சராசரி ஃபார்முலா எழுதலாம். சராசரி is equal to விவரங்களின் கூடுதல் வகுத்தல் விவரங்களின் எண்ணிக்கை. விவரங்களின் எண்ணிக்கை. அப்போ கொஷினில் சராசரி எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? 24. அப்போ 24 விவரங்களின் கூடுதல் தானே கண்டுபிடிக்கணும். அதனால அது அப்படியே இருக்கட்டும். விவரங்களின் கூடுதல், அதுக்கப்புறம் வகுத்தல் விவரங்களின் எண்ணிக்கை 9ன்னு சொல்லியிருந்தாங்களே, அப்போ 9. அப்போ பாருங்கள், இது 9 இங்கே வகுத்தல் இருக்குதுங்களா, இந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாம் மாறிடும். அப்போ பெருக்கிட்டிங்கன்னா விவரங்களின் கூடுதல் உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போது விவரங்களின் கூடுதல் is equal to 24 பெருக்கல் 9. அப்போது 24 9ஓட பெருக்கணும்னா 216. அப்போ விவரங்களின் கூடுதல் பார்த்தீங்கன்னா 216. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 5.2 முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?